வணக்கம் வணக்கம், Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல நாலாவது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு இன்னைக்கு நாலாவது வண்டி. ஏற்கனவே ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன்னு, ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வண்டி வந்து பேர்ணாம்பட்டு வாணியம்பாடி கிட்ட பேர்ணாம்பட்டு டெலிவரி ஆகி போயிடுச்சு மான்சா. இன்னொரு வண்டி அட்வான்ஸ், மூணாவது வண்டி ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது நாலாவது வண்டி கும்பகோணத்துல இருந்து வராரு ஐயா. பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரமா நம்மளை ஃபாலோ பண்றாரு. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர்ல வந்திருக்காரு. முந்நூறு கிலோமீட்டர் நம்ம வேணா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த கும்பகோணம் போது ஆக்டர் இனோவா போட்டாங்களே, முந்த நேரத்து ஒரு இனோவா கொடுத்தேன், இப்போ ஒரு இனோவா. இனோவா முடிஞ்சிச்சுங்க. இனோவாவே என்கிட்ட இல்ல. டிஎன் ஜீரோ ஒன் ஏடி எழுபத்தி மூணு நாற்பத்தி எட்டு வண்டி டொயோட்டா இனோவா. புக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி திருப்பி என்கிட்டயே புக்கு கொடுக்குறாங்க. பேர் மாத்த கொடுத்துங்க. நாங்களே பேர் மாத்தி ஒரு மாசத்துக்குள்ள அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறதுனால தான் நேத்து வீடியோ போட்டு மறுநாளே நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். தரமா விடுவேன், நாலு வண்டி விற்கிறேன். வெளிநாட்டுல இருக்கட்டுமே என்ன ஃபாலோ பண்ணாரு. மூணு வருஷமா என்ன பாக்குறவர் தான். அவர்கிட்ட புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க பேசுங்க சார்.
நான் மூணு வருஷமா பாய் என்னென்ன பண்றாரு, என்னென்ன வண்டி விற்கிறாருன்னு பாத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். அதனால இந்த வண்டி பிடிச்சிச்சு, உடனே ஃபோன் பண்ணேன். வண்டியை நிப்பாட்டி வச்சு இப்ப இவ்வளவு நேரம் ஆச்சு. நாங்க எங்க பணம் பத்தாக்குறை இல்லாக்கா உட்கார வச்சிருந்தோம். உட்கார்ந்தாரு எங்களுக்காக பொறுமையா நல்லபடியா. ஆனா சொன்னதோட ரொம்ப கம்மியா பேசி அவங்ககிட்ட பாட்டிக்காரங்கிட்ட பேசி வாங்கி கொடுத்தாரு. அதே போல நீங்க வந்தீங்கன்னா எல்லாரும் நல்லபடியா செய்வாரு.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? வண்டி எப்படி இருக்கு?
வண்டி சூப்பரா இருக்குங்க இருக்கிறதுனால.
சரி சரி சரி, நீங்களும் பேசுங்க சார். எப்படி இருந்துச்சு?
இந்த செல்லுல விளம்பரம் பார்த்தோம். பார்த்துட்டு தான் மூணு வருஷமா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இவங்களுக்கு எந்த கெட்ட பேரும் கிடையாது, யாரும் கமாண்டு கூட போடல, நல்லபடியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்தோம். வந்த இடத்துல நல்ல வரவேற்பு, நல்ல வண்டியா எங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னோம். உடனே இந்த வண்டியை இப்போ வெயிட் பண்ணி பணத்துக்காக கொஞ்சம் பிரேக் ஆனிச்சு. பணம் ஏடிஎம்ல ஜிபேல அமுச்சு விட்டோன்னே நல்லபடியா அவங்ககிட்ட வண்டி வாங்கிட்டு போறோம். மேலும் மேலும் அவங்க வளர்றதுக்கு எங்களோட அஹ், மீண்டும் நல்ல அல்லாவோட வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அதே மாதிரி கும்பகோணம் போயிட்டு ஸ்டிக் எடுத்து பார்க்கணும்.
சரிங்க.
நீங்க முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஸ்டிக் எடுத்து போனா ஆயில் அடிக்காது.
சரிங்க.
கரெக்டா நான் இங்க என்ன சொல்றேனோ அதுதான் இருக்கும்.
சரி.
ரொம்ப நன்றி, நல்லபடியா சார்.
நல்ல மனிதரா இருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
வாய்ப்புகள். சந்தோஷமா வச்சுங்க. நன்றி பையன்.
ஏன்னா கை கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க, தரமா கொடுப்போங்க. ராத்திரிலயே இந்த வியாபாரம் ஆகும். மதியம் வந்தவங்க பேமெண்ட்லாம் ரெடி பண்ணி ஃபுல்லா கும்பகோணம் போது வண்டி முந்நூறு கிலோமீட்டர் போகுது. இனோவா வேற லெவல்ல இருக்கும். முந்நூறு கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பார்க்க சொல்லிருக்கேன். சொன்ன வார்த்தை மாதிரி வண்டி இருக்கும். இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேங்க யாருக்கும். நல்ல பொருள் மட்டும் தான் நான் வியாபாரம் பண்ணுவேன். ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, சுத்தமான வண்டிங்க. சரிங்க சார், சரிங்க, நல்லபடியா போயிட்டாங்க. ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. சரி சரி, கிளம்பிச்சுங்க. கும்பகோணம் போது.
பக்கா கண்டிஷன் எங்க வண்டியில கிளம்பிச்சு. குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. தெளிவான வண்டி நம்பி வந்தாங்க. இனோவா போயிடுச்சு. பிஸ்மில்லா காசை நம்பி வரீங்க, வேற மாதிரி வேற மாதிரி வண்டி எடுத்துன்னு போறீங்க. தரமா கொடுப்போம். கொடுத்துட்டேங்க, வியாபாரம் ஆகினே இருக்குங்க. நிக்காதுங்க என்கிட்டலாம். தெளிவான வண்டி பக்கா கண்டிஷன்ல கொடுக்குறேன். வரீங்க, நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே சுத்தமா இருக்கும், வேற லெவல் இருக்கும், பக்காவா இருக்கணும். எப்படி இருக்கணும்? தெளிவா இருக்கிற வண்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். வியாபாரம் ஆயிடுச்சு, கும்பகோணம் கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். இந்த ராத்திரிலே இந்த வியாபாரம் இல்லை. நாலு வண்டி கொடுத்துட்டேங்க இன்னைக்கு. நேத்து நைட்டு வீடியோ இது இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது இன்னைக்கு இருக்கும். நைட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்பது மணிக்கு உள்ள நாலு வண்டி வியாபாரம். வந்து பாருங்க, நல்ல பொருள் கொடுப்பேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. நன்றிங்க.